சுலபமாக சில விஷயங்களை வந்து விமர்சனம் பண்ணிடுறோம், கமெண்ட் பண்ணிடுறோம். ஆனால் விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னால் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் வந்து உண்மைத்தன்மை நம்ம புரிஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் வந்து நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து மாலை முரசில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு படித்த ஒரு இளம் பெண் வந்து தன்னோட அம்மா, ஏழ்மை நிலைமையில் இருக்க தன்னோட அம்மா வந்து அம்மான்னு கூட கூப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப வெக்கப்பட்டுக்கிறாங்க, ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமில் கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து நைன்டி பர்சன்ட் அந்த படித்த பெண்ணை வந்து எல்லாம் திட்டி திட்டி எழுதியிருந்தாங்க. எப்படி ஒரு நெஞ்சழுத்தமான பெண், படித்த திமிரு, இவன் நாளைக்கு அம்மா ஆகும்போது தான் தெரியும் அதோட வலி அப்படிங்கிறது. ஒரு சில விஷயம் என்னன்னா, நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு வந்து நிறைய பேர் மக்கள் வராங்க, பேஷண்ட் வராங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்குவாங்க, கவுன்சிலிங் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி சந்திக்கிற மக்களை வந்து நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படின்றக்கிறவங்க வந்து சின்ன வயசுலேயே பார்த்து தனக்கு எந்த விதத்திலும் குழந்தையே பிறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, எல்லா முயற்சியும் பண்ணியிருப்பாங்க. கடைசியில் வந்து ஒரு தத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்குவாங்க. ஒரு ஏழை வீட்டிலேருந்து ஒரு குழந்தைய வந்து தத்து எடுத்து அவங்களுக்கு வந்து முதல்லயே ரெண்டு குழந்தைங்க இருக்கும். அவங்க வந்து அந்த குழந்தைய தத்து கொடுக்குறவங்க, எனக்கு ஆல்ரெடி நான் மூணு குழந்தைங்க இருக்குது, இது நாலாவது குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் தத்து கொடுத்துருவாங்க. ஆறு மாசத்துல ஒம்பது மாசத்துல தத்து எடுத்த இந்த பெற்றோர் வந்து தன்னுடைய அத்தனை ஒட்டுமொத்த அன்பையும் வந்து கொட்டி கொட்டி வளர்ப்பாங்க. ஐயோ எப்படியோ எங்களுக்கு வந்து ஒரு அழகான குழந்தை வளர்ந்துருக்குன்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த குழந்தையை கொண்டாடி நல்லா பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க இந்த தத்தெடுத்த குழந்தைய. அது வந்து ஸ்கூலுக்கு போகும், கொஞ்ச நேரம் வந்து ஹையர் ஸ்டடி போகும், காலேஜ் போகும், காலேஜ் போய் வந்து வேலைக்கு போகும். இது வரைக்கும் அந்த வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். ஆனால் இந்த குழந்தையை தத்தெடுத்த அத்தனை பேர் வீட்லையும் அந்த குழந்தை வந்து வேலைக்கு போக ஆரம்பித்த பின்னாடி அதோட ஒரிஜினல் பெற்றோருக்கு வந்து எங்கே குழந்தை வளருது அப்படின்னு தெரியும். அந்த குழந்தை வந்து படித்து வேலைக்கு போயிடுச்சு, இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கு, நம்ம புள்ளதானா இவ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்லா வளர்ந்துருச்சுன்னொன்னே அந்த தத்து கொடுத்த பெற்றோர் வந்து இந்த குழந்தை வந்து பார்ப்பாங்க. காலேஜில் வந்து பார்க்குறது, வேலை செய்கிற இடத்துல வந்து பார்க்குறதுன்னு அந்த மாதிரி பார்த்து பார்த்து நான் தான் உன்னோட ஒரிஜினல் அம்மா அப்பா, எப்படி பாப்பா இருக்க, நீ இப்படி இருக்கியா, அப்பா உன்னை ரொம்ப நினைப்பாங்க, கொடுத்ததுலேருந்து எங்களுக்கு நிம்மதியே இல்லை, உன்னையே நினச்சிக்கிட்டு இருப்போம், உனக்கு ஒரு தம்பி இருக்கான், உன்னோட ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருப்பான், எங்கள் வீட்டில் உன் ஃபோட்டோ தான் மாட்டி வச்சுருக்கோம், நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது அத்தனை ஒட்டுமொத்த அன்பையும் கொடுத்து கொடுத்து பேசுவாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வளர்த்த பெற்றோர், அதாவது அடாப்ட் பண்ணி அந்த குழந்தைய வளர்த்த பெற்றோர் வந்து அவ்வளோ உயிரை கொடுத்து வளர்த்துருப்பாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, உங்களை நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க, நமக்கு குழந்தையில நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய வந்து ஒரு ஏழை வீட்டிலேருந்தோ நம்ம தத்தெடுத்து வளர்க்குறோம். வளர்ந்து அந்த பிள்ளை வேலைக்கு போகும்போது ஒரிஜினல் பெற்றோர் வந்து ஓவராக அன்பை செலுத்தி அந்த பிள்ளையை கொஞ்சம் கொஞ்சமாக பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க வீட்டுக்கே கூட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்து அந்த பெற்றோர் வளர்த்த பெற்றோர் வந்து அத்தனை கண்ணீர் சிந்துவாங்க. மேடம் அவளை நான் அப்படி வளர்த்தேங்க, இப்படி வளர்த்தேன், அவங்க அப்பா அவ மேலே கையை போட்டே தான் தூங்குவாங்க, மேடம் அந்த புள்ள சாப்பிட வச்சு தான் பண்ணுவாங்க, இவளுக்கு இது பிடிக்கும்னு அவங்க அப்பா அங்கே போய் வாங்கிட்டு வருவார், நைட்டு ஓவர் டைம் வேலை செஞ்சு அவளை இந்த காலேஜில் படிக்க வச்சாங்க மேடம், இன்னைக்கு அந்த பிள்ளை என்னை விட்டு போயிடுச்சுன்னு தத்து கொடுத்த பெற்றோர்களை வந்து நாங்கள் நிறைய பேர் பார்க்குறோம். அப்போ இப்போல்லாம் யாராவது பெற்றோர் வந்து குழந்தைய தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தால் நாங்கள் உடனே சொல்லுவோம், தயவுசெய்து தத்தே வேணாங்க, இல்லைன்னா அவங்க அம்மா அப்பாவே இல்லை அப்படிங்கிற ஒரு குழந்தைய வேணால் தத்தெடுங்க, மற்றபடி உயிரோடு இருக்கவங்ககிட்ட அட்ரஸ் தெரிஞ்சு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் ஃபுல்லாக இந்த கதை தான் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அதனால் என்ன சொல்ல வரோன்னா, இந்த ப்ரோக்ராமை பொறுத்தவரையில் பெண்ணோட அம்மான்னு சொல்லிக்கிற அம்மா வந்து வெறும் ஒன்பதே மாசத்துல தாம் பெற்ற குழந்தைய அந்த அருள் சகோதரி கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு அவங்க பாட்டுக்கு வாழ்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அதில் வந்து தனக்கு இன்னொரு திருமணம், இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது எதையுமே நம்ம விமர்சனம் பண்ணல, அது அவங்க வாழ்க்கை. ஆனால் அந்த அருள் சகோதரி வந்து தனக்கு கிடைத்த பொக்கிஷமாக நினச்சி அந்த குழந்தைய படிக்க வச்சு, ஸ்கூலுக்கு படிக்க வச்சு, காலேஜ் படிக்க வச்சு, இத்தனையும் பண்ணி அந்த பிள்ளை இந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு ஏரோஸ்டஸ் ஏரோநாட்டிக்கலில் நான் போய் ஒர்க் பண்ண போகிறேன், நான் இந்த அளவுக்கு பெருசாக சாதிக்க போகிறேன்னு அந்த வளர்ந்து நிற்கும் போது, ஐயோ எனக்கு குழந்தை வேணும், குழந்தை இல்லாமல் முடியல, நான் இவளையே நினச்சிட்டு இருக்கேன், என்கிட்ட வரமாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறானா. அந்த இளம்பெண் வந்து ரொம்ப கிளியராக சொல்கிறா, எனக்கு இந்த அம்மா மேலே எனக்கு எந்த விதமான பாண்டிங்கும் வரல.
எனக்கு வந்து சிஸ்டர் அம்மா கூடயே இருந்துட்டனால எனக்கு என் மம்மி கூட அந்த இது வரமாட்டேங்குது, ஒரு பாண்டு வ அது வரலனாலும் நான் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ஒரு பாண்டு வரல.
எப்படி வரும்? தன்னை வளர்க்கவே வளர்க்காத அம்மா, தன்னை விட்டுட்டு போன அம்மா, தனக்கு இன்னொரு திருமணம் செய்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய அம்மா. ஆனா ஒட்டுமொத்த அம்மா அன்பையும் கொடுத்தது அந்த அருள் சகோதரி. ஆனா கமெண்ட் போட்டிருந்த நம்ம எல்லாரும் தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த இளம்பெண்ணை திட்டி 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 நம்ம கமெண்ட் போட்டிருந்தோம். இந்த வந்து இப்போ திடீர்னு புதுசா தோன்றி இன்னைக்கு தான் புதுசா அம்மாவோட பாசம் வந்து நாடகம் போடுற இந்த அம்மாக்காக நம்ம எல்லாருமே பரிந்து பேசுறோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த இளம்பெண்ணை இப்படி ஒரு மேடையில ஏற வச்சு இத்தனை மக்களுடைய சாபத்தையும் வாங்கி கொடுத்துருக்க அந்த அம்மா. ஆனா அந்த அருள் சகோதரி இவ்வளவு பெரிய இழப்பு நடந்த பின்னாலையும் முகத்தையும் காட்டல, தான் வளர்த்த பெண்ணை அசிங்கப்படுத்தவும் இல்லை. அதனால மேடை ஏறி உறக்க பேசுறவங்ககிட்டலாம் நியாயம் இருக்குன்னு நினைச்சிட வேண்டாம். மேடையே ஏறாம இருக்கிறவங்க கிட்ட பொய் இருக்கும் நம்மளா நம்பிட வேண்டாம். ஒரு விஷயத்தை வந்து முழுதா தெரிஞ்சுட்டு நம்ம வந்து கமெண்ட் போடுறது ரொம்ப நல்லது. கமெண்ட்ல நம்ம எல்லாரும் அந்த இளம்பெண்ணை திட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல, ஒரிஜினல் அம்மா கிட்ட தான் போகணும் போல இருக்குன்னு ஒருவேளை போயிட்டா அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தவறு, பெரிய துரோகமா இருக்கும். அந்த பெண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த அருட்சகோதரிக்கு தான் இந்த பெண் முறையான மகள். அதுல வந்து இந்த இளம் பெண் வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்கணும். அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, இப்படி சமுதாயம் நம்மளை வந்து கரிச்சு கொட்டுதுங்கிறக்காக தன்னுடைய சரியான பாதையிலிருந்து ஒரு நாளும் விலகிடக்கூடாது. நாம போடுற இந்த கமெண்ட்னால ஒரு கஷ்டப்பட்டு இன்னொருத்தங்க குழந்தையை தான் குழந்தையா நினைச்சு வளர்த்த ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை இழக்க நேரிடும். ஒரு வேலையும் ஒரு பொறுப்பையும் செய்யாம நோகாம வந்து ஒரு வேஷம் போட்டு அந்த பிள்ளையும் வந்து சமுதாயத்துக்கு முன்னால அசிங்கப்படுத்திட்டு தான் நினைச்ச காரியத்தை சாதிக்க நினைக்கணும்னு ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிரும். பொறுப்போடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.